ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன கேம் ஆட போறோம்னா கிராணி. கிராணி சி பொம்மை காய்ஸ், பயந்துட்டேன் காய்ஸ். பொம்மைக்கே நம்ம எப்படி பயப்படுறோம், உள்ளே போய் எப்படி பயப்பட போகிறோம்னு தெரியல வேற. சரி வாங்க உள்ளே போகலாம். டே 1. இந்த வீட்டை பார்த்தாலே பயமாக இருக்குது. நான் எப்படி சர்வை பண்ண போகிறேன்னு தெரியல காய்ஸ். இது ஒழிஞ்சிக்கிறதுக்கு அவசரத்துக்கு வந்தால் ஒழிஞ்சிக்கலாம். ஐயோ கிராணி, ஐ ஃபஸ்ட்டே வா போட்டுருச்சு காய்ஸ். ஐயோ டே 2. இவ்வளோ கேவலமாக தோற்று போகணும்னு நினச்சி கூட பார்க்கல காய்ஸ். பரவாயில்ல, அடுத்த வாட்டி இருக்கிற பார்த்துக்கலாம். கொஞ்சம் வேகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். இந்த கிராணியை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்காதுனால விளையாட முடியல காய்ஸ். தப்பா எடுத்துக்காதீங்க. ஃபஸ்ட் அந்த கிராணியை வந்து வர வைப்போம். சவுண்டு கேட்டாது வந்துடும்.
A few inches later.
வராது புதா கிச்சன் வெளியே போ. சவுண்டு கேட்குதே. இப்போ நான் திறந்தது படார்னு வந்துச்சுன்னா பயமாக இருக்கும். அதனால நான் திறக்கவே இல்லை. சரி பார்ப்போம். கருமாரி இது என்னது? Car battery. ஐயோ சவுண்டு கேட்குதே. இது என்னது? கட்டிங் பேர். எல்லாத்தையும் நம்ம இந்த கட்டில் போட்டுப்போம். அப்போ தான் நமக்கு அடுத்த வாட்டி எடுக்க ஈஸியாக இருக்கும். ஐயோ சத்தியமாக எதிர்பார்க்கல காய்ஸ், எப்படி எப்படி இருந்துச்சுன்னு. டே 3 வந்தாச்சு. இது வரைக்கும் நம்ம உருப்படியாக ஒன்று கூட பண்ணல காய்ஸ். ஆனால் டே 3 வரைக்கும் வந்துட்டோம். அது எங்கே தான் இருக்குன்னு தெரியல, ஆனால் வந்துடுறான். ஐயோ வந்துட்டா.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அடிச்சுட்டு போ. ஓட கூட முடியல என்னால்.
என்ன ரத்தமாக இருக்கு? ஓ, ஃபோர்த்து டேல அதெல்லாம் ரொம்ப அடி நிறையா இருக்குமோ. ஃபஸ்ட்டு கிராணியை வர வைப்போம். இங்கே ஒரு ட்ரா இருக்குது காய்ஸ், நம்ம பார்க்கவே இல்லை. லீவ் this house தான் காய்ஸ். அதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வெளில போக முடியலையே. ஐயோ, கதை திறந்துருக்கு. ஓடு ஓடு ஓடு. பார்த்துடுச்சு பார்த்துடுச்சு. முடியலையப்பா.
பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார்.
லாஸ்ட் டே ஏதாச்சும் நம்ம ஜெயிக்க முடியுமான்னு பார்ப்போம். ஜெயிக்கலாம்னு பரவாயில்ல, கொஞ்சமாச்சும் நெருங்கணும் ஜெயிக்கிறதுக்கு. இங்கேயே அலைஞ்சிட்டு இருக்கும் போல காய்ஸ். ஐயோ, எதையோ தட்டி விட்டேன் காய்ஸ். இது ஒளிஞ்சிக்கிறது கூட இல்லையா? வந்துட போறா. சொல்லி முடிஞ்சிட்டு என்னடா என்ன ஜெயில தள்ள போகுது காய்ஸ். கிழவி சிரிக்குது பாரு கிழவி. அடுத்த மேட்ச்ல உனக்கு இருக்குடி. அப்பா செவிலே ஆரம்பிச்சிட்டு காய்ஸ்.